சிறுகீரை கடையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, ஜீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூண்டு பல், வெங்காயம் தக்காளி தேவையான அளவு, தேவையான கல் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தக்காளி வதங்கணும். பாசி பருப்பு ஊற வச்சுருக்கேன். தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு இதை சேர்த்து வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள். பாருங்க, சிறுபருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். சிறுகீரையை நல்லா கழுவிட்டு அலசிட்டு நறுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நறுக்கணும். அப்போ தான் அதோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சிறுகீரை தண்டோட சேர்த்து தான் அரிஞ்சிருக்கிறேன். நம்ம அதோட அது சீக்கிரம் நல்லா வெந்துடும். தண்டும் சேர்த்து வெந்துடும். நம்ம தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். கீரையிலையும் தண்ணி வரும். அதெல்லாம் தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதும். கீரை வெந்துருச்சு. இப்போ மத்த வச்சு நம்ம கடைஞ்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சிறுகீரை கடையல் ரெடியாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.